ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரவையை வச்சு ஒரு டேஸ்டியான sweet recipe எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரவையை வச்சு எப்பயும் போல் ரவா லட்டு, ரவா கேசரி அப்படின்னு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் இதை ரவா கேசரி அண்ட் ரவா லட்டு பண்ணுறதை விட ஈஸியாக பண்ணலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஈஸியாக பண்ணக்கூடிய இந்த sweet recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த sweet பண்ணுறதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதும் இதில் வந்து நான் முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த முந்திரி வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இந்த திராட்சை வந்து நல்லா பபிள்ஸ் ஆகி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி ஃப்ரை ஆகி வந்ததும் இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே நெய்யில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து கரிஞ்சு போயிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் இருந்து ஒரு நல்ல அரோமா வரும், அது வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா இது வந்து நல்லா கரெக்டாக ஃப்ரை ஆகி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகி வரணும். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ரவை அளந்தெடுத்து அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்து இதை ஜாரில் சேர்த்துட்டு இது கூட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக இது இருக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த அரைச்ச சுகரை வந்து நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய ரவையோடு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த சுகரை வந்து நான் ரவை அளந்தெடுத்தப்பவே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து அதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துட்டேன். இருந்தாலும் வீடியோக்காக தான் மறுபடியும் காமிச்சிருக்கேன். நீங்கள் ரவை அளந்து எடுக்கிற அப்போவே வந்து இந்த சுகரை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நெக்ஸ்ட் இதில் வறுத்தெடுத்து வச்ச முந்திரி திராட்சை ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். ரவை அளந்த அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடலாம். ஸ்டார்டிங்கில் இது கலந்து விடுறப்போ லிக்விடாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இதை கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அது தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்கானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த ரவை நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதாவது நல்லா உடச்சி கலந்து விட்டோம் அப்படின்னா கடைசியாக இதில் வந்து அப்படியே மணல் மணலாக வரும். இந்த ரவை உதிரி உதிரியாக வரும். இந்த அளவுக்கு அப்படியே இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் கலந்து விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். கடைசியாக அதில் ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மறுபடியும் இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரவையை வச்சு நம்ம பண்ண ஸ்வீட் வந்து நல்லா உதிரி உதிரியாக அவ்வளோ டேஸ்டியாக வந்து சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இது வந்து சாப்பிட்றப்போ நல்லா முந்திரி திராட்சையோட அந்த நெய் மணத்தோடு சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.